ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். முதல்ல சாரி,
இன்னைக்கு வீடியோ வராது. ஏன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்னை திட்டுங்க. ஓகே,
இப்போல்லாம் கண்டினியூஸாக அடிக்கடி லீவ் எடுத்துக்கிறேன், அது எனக்கு நல்லாவே தெரியுது. வீடியோ போடக்கூடாது, போட முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் கிடையாது. எடிட்டிங் இருந்தால் அதை உட்காந்து பிக்சர் தேடி எடிட் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப டைம் ஆகும். அதாவது இப்போ இந்த மகேஷ் மிருதுலா மேரேஜ்க்கே வந்து ஒன் டே ஃபுல்லாக பிக்சருக்கே வந்து நான் செலவழிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எடிட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணனே. ஸோ வந்து எடிட்டிங் இருந்தால் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து கன்டினியூஸ் பண்ண முடியாது.
எடிட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கிறதுனால தான் நான் வந்து லீவ் எடுத்துக்கிறேன். இல்லைனா வந்து வீட்டில் ஏதாவது ஒர்க் இருந்தால் லீவ் எடுத்துப்பேன். ஆனால் வந்து வீடியோ போடக்கூடாதுன்னு இல்லை, ஸ்கிரிப்ட் எல்லாமே வச்சுருக்கேன். ஆனால் போட போட முடியாத சுச்சுவேஷன் அமைஞ்சிறதுனால தான் வீடியோ போடுறதில்ல. ஸோ இன்னைக்கு என்னால் வீடியோ போட முடியாது.
ஏன்னா நெக்ஸ்ட் எபிசோடு எடிட்டிங் தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். கல்யாணம் முடிஞ்சோடனே அடுத்து இந்த வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஆராதி எடுக்கிறது இதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து அதுக்கெல்லாம் எடிட்டிங் இருக்கிறதுனால வந்து என்னால் கண்டினியூஸாக எடிட் பண்ண முடியாது. அதையும் தாண்டி எனக்கு பயங்கரமாக தலைவலி. என்னால் இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக போடவே முடியாது.
ஆனாலும் மதுரை ஸ்லாங் சேனலுக்கு வீடியோ போடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஏற்கனவே 3 நாள் வீடியோ போடல. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போட்ட வீடியோ, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போட்ட வீடியோ. அதுக்கப்புறம் நான் அந்த சேனலில் வீடியோ போடல, 2 நாள் லீவ் எடுத்துட்டேன். இன்னைக்கு கண்டிப்பாக வந்து வீடியோ போடணும். ஸோ நேற்று போஸ்ட்டும் போட்டுட்டு வீடியோ போடுறேன்னு.
அந்த சேனல்லையும் எடிட்டிங் தான், அதுலேயே ஒரு மேரேஜ் இருக்குது. ஸோ வந்து ரெண்டு இதையும் போட்டு என்னால் எடிட் பண்ண முடியாது. என்னோடய நிலமையை புரிஞ்சுக்கோங்க. இதை போஸ்ட்டில் போட்டால் சிலர் கடுப்பாவீங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்லாம் கமெண்ட்டில் வந்து கேட்பீங்க. அதனால தான் நான் வீடியோவாக போடுறேன். இது எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, கொஞ்சம் நிலமையை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் போதும், புரிஞ்சுக்காதவங்களுக்கு நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அது புரியாது.
கண்டினியூஸாக எடிட் பண்ண முடியாது, அதுதான் வந்து ஒரு ஃபேக்டான விஷயம்.
அதனால தான் இன்றைக்கி லீவ் எடுத்துக்கிட்டேன். யாரும் திட்ட வேணாம், நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன்.
இப்போல்லாம் வந்து 2 சேனலுக்கும் கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியல. நான் மதுரை ஸ்லாங் சேனலுக்கு வீடியோ போடவே கூடாதுன்ற முடிவை நான் எடுத்துட்டேன். அந்த ஸ்டோரி ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நான் வீடியோஸ் போடல. அந்த சேனலை பற்றி இங்கே பேசக்கூடாது, இருந்தாலும் சேம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நான் பேசுகிறேன். அந்த சேனலில் வந்துட்டு பேச முடியல. எல்லாரும் வந்து கமெண்ட்ல திட்டதான் செய்கிறீங்க, போட பிடிக்கலன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு. போட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறத விட நான் அதில் வந்து என்ன பெயினை வந்து அனுபவிச்சிருக்கேன் அப்படிங்கிறது வந்து அது யாருக்கும் புரியல. சரி ஓகே, அதை யாரும் புரிஞ்சுக்க வேணாம், விட்டுறலாம்.
அதை விட்டுறலாம், கமெண்ட்ஸுக்கு வரலாம். அப்புறம் நேற்று வந்து நிறைய பேர் என்னை பாராட்டி கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ப்ரொமோக்கே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னால் ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்ச நாள் ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ அதுவும் முடியல, டைம் கிடைக்கல, அதுதான் உண்மை. ஸோ வந்து எல்லாத்துக்கும் வந்து வீடியோவில் thanks சொல்லிடுறேன். யாரும் ரிப்ளை பண்ணிங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட்ஸும் தான் வந்து எனக்கு மோட்டிவேஷனல். ஒருத்தர் கமெண்ட் பண்ணினாலும் எதுக்கு கமெண்ட் பண்ணேன்னு தான் யோசிப்பேன். ஸோ ரொம்ப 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 thank you.
நம்ம பண்ணுற ஒரு சின்ன விஷயத்தை கூட நமக்கு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு யாராவது இருந்தால் வந்து நம்ம அதை வந்து இன்னும் மேலே வந்து கொண்டு போகணுன்ற ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து நீங்கள் வந்து எனக்கு நிறையவே அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் பிக் பிக் thanks. அப்புறம் வந்து நேற்று ஒரு கமெண்ட்டு அது ஒன்று ரீட் பண்ணேன். உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருந்தாங்க.
என்னோட நேம் எல்லாருக்கும் தெரியும். சரி, நியூ சப்ஸ்கிரைபராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சொல்லிடுறேன். என்னோட பேர் வந்து பானுப்ரியா.
அப்புறம் ஃபேஸ் ரிவீல் பண்ண சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பாக ரிவீல் பண்ணுறேன்.
கூடிய சீக்கிரத்துலேயே ஒரு ஒரு குட் நியூஸோடய வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். ஓகேவா? உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அண்ட் ஹாப்பி தான் வந்து அந்த குட் நியூஸில் வந்து இருக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே ரிவீல் பண்ணிடுவேன்.
சோஷியல் மீடியா அப்படின்னாலே வந்துட்டு யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க, பொய் தான் சொல்லி வைப்பாங்க. ஸோ நானும் சில இடத்துல பொய் சொல்லி வச்சிருக்கேன். பட் வந்து அதை என்னால் ஓப்பனாக வந்து வெளியே சொல்ல முடியாது. ஆனால் வந்து கண்டிப்பாக ஃபேஸ் ரிவீல் பண்ணும்போது எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன். சோஷியல் மீடியாவில் உண்மையை சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் சில சுச்சுவேஷனுக்காக வந்துட்டு பொய் வந்து நான் பேச வேண்டி இருந்தது, அதனால நான் பேசிட்டேன். அந்த பொய் கூட எனக்கு எப்படி சொல்கிறேன்னா, எனக்கும் என்னையும் தாண்டி என்னோட பர்சனலுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் தேவைப்பட்டதுனால அந்த பொய்யை வந்து சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக ஃபேஸ் ரிவீல் பண்ணும்போது எல்லாத்தையும் சொல்லிடுறேன். சீக்கிரமாகவே ரிவீல் பண்ணிடுவேன். வெயிட் பண்ணுங்கள், கேட்டவங்களுக்காக சீக்கிரமாக ரிவீல் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து வேறு என்ன?
அப்புறம் லாஸ்ட்ல வந்து அண்ணன் தம்பி பாண்டிங் வந்துட்டு எல்லாரும் ரொம்ப என்னை பாராட்டி பேசியிருந்தீங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காலேஜ் நட்பை பற்றி நம்ம அதிகமாக காமிச்சிட்டோம். ஃபேமிலி கண்டென்ட் பாப்பு குட்டியில் காமிச்சதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதில் அண்ணன் தம்பி பாண்டிங் தான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதாவது லவ் ஸ்டோரி எடுக்கிறத விட இந்த மாதிரி பாண்டிங் வந்து எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் பாண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயத்தை தான் நான் செய்வேன் போதும். ஸோ வந்து ரொம்ப thank you.
இன்னைக்கு வீடியோ போட முடியல, அதனால் வந்து யாரையும் என்னை கமெண்ட்டில் கழுவி ஊற்றிடாதீங்க. அப்புறம் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸுக்கு வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியாது, பட் உங்கள் கமெண்ட் எல்லாம் ரீட் பண்ணுவேன். கமெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் தான் வந்து மோட்டிவேஷ்னல். ஸோ வந்து எல்லாரும் கமெண்ட் பண்ணணும், அதை வந்து நான் கேட்டுக்கிறேன்.
அப்புறம் வந்து பர்சனலை பற்றி அதிகமாக ஷேர் பண்ணதில்லை. ஷேர் பண்ணுவேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் எல்லாத்தையும். ஃபேஸ் ரிவீல் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஒரு டைம் வேணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைம் வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு பிக் சர்ப்ரைஸோடய வந்து உங்களுக்கு வந்து நான் ஃபேஸ் ரிவீல் பண்ணுறேன்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, போஸ்ட் கமெண்ட்டில் பார்த்தேன், எப்போ பார்த்தாலும் என்ன என்ன மேரேஜ் வீடியோ போட்டாலும் இந்த தாலி கட்டும் போது இந்த ஒரு சீனை மட்டும் எடுத்து போடுறீங்களே, அது உங்களோட மேரேஜான்னு கேட்டாங்க. சத்தியமாக இல்லை, அது வந்து யூடியூப்லேருந்து எடுத்த வீடியோ. அந்த மாதிரிலாம் வந்துட்டு கிடைக்காது. ஸோ இல்லை, நான் வேறு தேடலாம் தேடலாம் தான் பார்ப்பேன். பட் வந்து எனக்கு அது யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி தாலி கட்டுற வீடியோஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். ஸோ வந்து நிறைய விஷயங்கள் யூடியூப்ல இருந்து தான் எடுப்பேன். அதுதான் உண்மை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து என்னால் இப்போ பதில் சொல்ல முடியாது. நான் சொன்னேன்ல, ஃபேஸ் ரிவீல் பண்ணும்போது எல்லா பதிலையும் நான் சொல்கிறேன்.
சில விஷயங்களை ஓப்பனாக பேச முடியாது, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ வராது, யாரும் எதிர்பார்க்காதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். ஓகேவா? யாரும் திட்டிடாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட்ஸையும் நான் ரீட் பண்ணுவேன், பட் ரிப்ளை பண்ண டைம் இருக்காது. அப்புறம் மதுரை ஸ்லாங்க்கு இன்னைக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போட்டே ஆகணும். என்ன பாடுபட்டாலும் நான் போட்டு தான் ஆகணும். ஸோ அன்றைக்கி அந்த சேனல்ஸ்க்கு மட்டும்தான் வீடியோ வரும். அந்த சேனலில் வீடியோ எதிர்பார்க்காதீங்க, நாளைக்கு போடுறேன். ஓகேவா? பாய்.
ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாம். பாய்.